எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பாவுக்கு வணக்கம். ஜோர குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் பந்தியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதும் விசுவமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்ற பரிவோடு மகிழ்ந்த அல்சயம் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை இன்று 10/11/2025 தேய்பிறை சஷ்டி சுகமூர்த்த நாள். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி, நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், யோகம் சாத்தியம் நாம யோகம் மாலை 6:54 வரை, பின்பு சுபம் நாம யோகம். கர்ணம் கரிசை கர்ணம் இரவு 7:59 வரை. சந்திராசிரமம் கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசிக்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இன்னைக்கு நம்ம ஜோதிட குறிப்பில வந்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து மகம் நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள். இவங்க சின்ன சின்ன மாற்றங்கள் வாழ்க்கையில் செய்வதனால் வாழ்க்கையில் வெற்றியாளராக மாற முடியும். இவங்க வந்து அடிக்கடி வந்து கார் போட்டோ வந்து பார்க்கறது ரொம்ப நல்லது. டிபியா வச்சுக்கலாம், வால்பேப்பரா வச்சுக்கலாம், அல்லது வீட்டில் வந்து இவங்க அந்த காரோட போட்டோ வந்து வச்சு அடிக்கடி பார்த்துட்டு வரணும். அத்தி குச்சியை வந்து இவங்க வந்து பையில வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. கண்தானம், இவங்க வந்து கண்தானம் செஞ்சாலும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இவங்க லைஃப்ல உண்டு. அம்மன் வழிபாடு பண்றதும் இவங்களுக்கு வந்து சிறப்பானது. கோயில வந்து துவார பாரகல்னு சொல்லுவாங்க. சிவன் கோயில வந்து இருக்கும் ரெண்டு சாமி.
சிவனை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வந்து துவார பாலகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது இவங்களுக்கு. இவங்க டாலர் வந்து சதுர வடிவில் வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி காஞ்சி மகா பெரியவரோட போட்டோ இவங்க வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவங்க சூரிய வழிபாடும் இவங்க லைஃப்ல வந்து மேன்மை தரும். நதிக்கரைக்கு ஆத்துக்குன்னா போனால் ஒரு 1 hour அங்கே இருந்துட்டு வந்தாவே இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மாறுவாங்க. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து பர்மனன்ட் மார்க்கரை பயன்படுத்துங்க. உங்களோட மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக நீங்க வெற்றியாளராக மாறுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. இது சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் காமனான பொது பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணுங்கிறது இருக்கும். அந்த எண்ணை வந்து நீங்க சரியா பயன்படுத்தினா நீங்க வாழ்க்கையில வெற்றியாளராக மாறுவீங்க. அது செல்போன்ல வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏடிஎம் பின் நம்பராகவும் வச்சுக்கணும். மொபைல் லாக் பண்றது, ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கொண்டு வந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு எளிமையில சீக்கிரத்திலே வெற்றி வாய்ப்பு எல்லாமே கிடைச்சிரும். உங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான அதிர்ஷ்டமும் கிடைச்சிரும். ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 08. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 97. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 89. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 02. இந்த நாள் இனிய நாள் அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.